இந்த வார ராசி பலன் 25/8/2025 முதல் 31/8/2025 வரை. மேஷம், உங்கள் ராசியின்படி ராகு 11ஆம் வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நன்றாக உணர்வீர்கள். நீங்கள் ஒரு ஒழுக்கமான நபர் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். துன்ப காலங்களில் உங்கள் திரட்டப்பட்ட செல்வம் மட்டுமே உங்களுக்கு உதவும் என்பதை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். கேது 5வது வீட்டில் இருக்கும்போது நீங்கள் உங்கள் திட்டங்களையும் கொள்கைகளையும் மறுபரிசீலனை செய்து அவற்றில் தேவையான முன்னேற்றங்களை செய்ய வேண்டியிருக்கும். எந்த ஒரு பாடத்தையும் நாளை வரை ஒத்திவைப்பது யாருக்கும் ஒருபோதும் பயனளிக்காது என்பதை இந்த வாரம் மாணவர்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் உங்கள் ஆசிரியர்களின் உதவியுடன் அவற்றை படிக்க தொடங்க வேண்டும். பரிகாரம்: ஓம் ஹனுமதே நமக என்று தொடர்ந்து 11 முறை உச்சரிக்கவும். ரிஷபம், உங்கள் ராசியின் 11வது வீட்டில் சனி இருப்பதால் இந்த வாரம் உங்கள் சிகிச்சையில் செய்யப்பட்ட மாற்றங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் நிறைய நேர்மறையை கொண்டு வரும். உங்கள் நிதி நிலைமை நிச்சயமாக எல்லா வகையிலும் மேம்படும். கேது உங்கள் ராசியின் 4வது வீட்டில் இருக்கும்போது உங்கள் குடும்பத்தினருடனான உங்கள் நடத்தை மிகவும் மோசமாக இருக்கும். உங்கள் கண்களை திறந்து வைத்து உங்களை சுற்றி நடக்கும் செயல்பாடுகள் குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். நீங்கள் வீட்டை விட்டு வெளியே படித்துக் கொண்டிருந்தால் இந்த வாரம் உங்கள் குடும்பம் தொடர்பான சில செய்திகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை கேது கிரகத்திற்கு யாகம் ஹவனம் செய்யுங்கள். மிதுனம், உங்கள் ராசியின்படி குரு முதல் வீட்டில் சஞ்சரிப்பதால் இந்த வாரம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல நிலையில் தொடங்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஜிம்மில் சேரவும் முடிவு செய்யலாம். உங்கள் நண்பர்களுடனான அதிகப்படியான தொடர்பு காரணமாக இந்த வாரம் சில முக்கியமான குடும்ப வேலைகளை நீங்கள் இழக்க நேரிடும். எந்த ஒரு முக்கியமான வேலையை செய்வதற்கு முன் நிச்சயமாக நிபுணர்கள், தந்தை அல்லது தந்தை போன்ற எந்த ஒரு நபரையும் அணுகவும். கல்வித்துறையில் இந்த வாரம் உங்கள் ராசியின் மாணவர்கள் நீண்ட காலமாக காத்திருந்த தேர்வுகளில் சிறந்த முடிவுகளை பெறுவார்கள். இதன் காரணமாக அவர்கள் வெற்றி பெறுவார்கள். பரிகாரம்: ஓம் நமோ நாராயண் என்று 41 முறை தொடர்ந்து சொல்லுங்கள். கடகம், உங்கள் ராசியின்படி 9வது வீட்டில் சனி இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் இழந்த அந்த நேர்மறை ஆற்றல் இந்த வாரம் உங்களுக்கு ஏராளமாக கிடைக்கும். உங்கள் ராசியின்படி 12வது வீட்டில் குரு இருப்பதால் நீங்கள் நினைத்த அளவுக்கு எந்த முதலீட்டிலிருந்தும் அதிக லாபம் கிடைக்காது. ஆனால் இந்த லாபம் உங்களுக்கு பெருமளவில் திருப்தியை தரும். மேலும் அதன் உதவியுடன் உங்கள் தொழிலில் முதலீடு செய்ய நீங்கள் முடிவு செய்ய முடியும். தொழில்முறை பார்வையில் உங்கள் ராசிக்கு மிகவும் நல்லதென்று நிரூபிக்க வாய்ப்புள்ளது. உங்கள் தொழில் மற்றும் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் மற்றும் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவையும் பெறுவீர்கள். இந்த நேரத்தில் மாணவர்கள் நிறைய வெற்றி பெறுவார்கள்.
இதனுடன் பல நல்ல கிரகங்களின் செல்வாக்கும் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். எனவே கல்விக்காக வெளிநாடு செல்ல வேண்டும் என்று கனவு காணும் மாணவர்கள் இந்த நல்ல கிரக அம்சத்தின் மூலம் தங்களுக்கு பிடித்த பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் சேர்க்கை பெறும் வாய்ப்பை பெறுவார்கள். பரிகாரம்: ஓம் சோமை நமக என்று தொடர்ந்து 11 முறை உச்சரிக்கவும். சிம்மம், உங்கள் ராசியின்படி சனி 8வது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ விரும்பினால் உங்கள் பிடிவாதமான அணுகுமுறையை ஒதுக்கி வைக்க வேண்டும். இந்த ராசிக்காரர்களுக்கு நிதி ரீதியாக மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனெனில் கிரகங்களின் நிலை மற்றும் திசை இந்த நேரத்தில் உங்களுக்கு மிகவும் சாதகமாக உள்ளது. உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகள் காரணமாக நீங்கள் சில வேலைகளுக்கு பொறுப்பேற்கலாம். ஆனால் அதை சரியான நேரத்தில் முடிக்க முடியாமல் போகலாம். பல மாணவர்களின் அறிவு மற்றும் புரிதலால் உங்கள் ஆசிரியர்களை நீங்கள் கவர முடியும். இதன் காரணமாக அவர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்கும். மேலும் வரவிருக்கும் தேர்தலில் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். பரிகாரம்: ஆதித்ய ஹிருதயத்தை தவறாமல் பாராயணம் செய்யுங்கள். கன்னி, உங்கள் ராசிப்படி 7ஆம் வீட்டில் சனி இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் உங்கள் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருப்பீர்கள். இதன் காரணமாக நீங்கள் முன்பை விட நன்றாக சாப்பிடுவீர்கள். உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் உங்களிடம் கடன் கேட்கலாம். எனவே அத்தகைய ஒவ்வொரு நபரையும் இப்போதே புறக்கணிப்பது நல்லது. உங்கள் நடத்தையை பார்த்து மற்றவர்கள் நீங்கள் குடும்பத்தில் மிகவும் மகிழ்ச்சியாக இல்லை என்று உணரலாம். 12ஆம் வீட்டில் கேது இருப்பதால் உங்கள் நடத்தை காரணமாக உங்கள் பணியிடத்தில் உங்கள் வேலையில் உங்கள் மனதை ஒருமுகப்படுத்துவதில் சில சிரமங்களை சந்திக்க நேரிடும். அரசாங்க வேலைகளில் தொடர்புடைய இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு மற்றும் விரும்பிய இடமாற்றம் கிடைக்க வாய்ப்புள்ளது. வீட்டில் குழந்தைகளின் விளையாட்டுகள் உங்கள் கல்விக்கு சிக்கலை ஏற்படுத்தக்கூடும். பரிகாரம்: தினமும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்யுங்கள். துலாம், உங்கள் ராசியின்படி ராகு 5ஆம் வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் உடல்நலக் குறைவு காரணமாக உங்களுக்கு நம்பிக்கையின்மை ஏற்படலாம். விரைவில் நீங்கள் ஒரு பிரச்சனையாக கருதியது உண்மையில் உங்கள் மனதை ஏமாற்றியது என்பதை நீங்கள் காண்பீர்கள். குரு 9வது வீட்டில் இருப்பதால் நிதி கண்ணோட்டத்தில் இந்த வாரம் பணம் தொடர்பான விஷயங்களில் வழக்கத்தை விட சிறந்த பலன்களை தரும். வேலை செய்பவர்கள் இந்த நேரத்தில் தங்கள் வேலைக்கேற்ப பதவி உயர்வு பெறுவது மட்டுமல்லாமல் பலருக்கு சம்பள உயர்வுக்கான வாய்ப்பும் உள்ளது. உங்கள் சில வேலைகள் காரணமாக உங்கள் பெற்றோர் உங்களை பற்றி பெருமைப்படுவார்கள். குடும்ப தொழிலில் ஈடுபட்டவர்கள் தங்கள் வீட்டின் பெரியவர்களின் ஆதரவை பெறுவதன் மூலம் சிறப்பாக செயல்பட உதவி பெறுவார்கள். கல்வித்துறையில் இந்த வாரம் உங்கள் ராசியின் மாணவர்கள் நீண்ட காலமாக காத்திருந்த தேர்வுகளில் சிறந்த முடிவுகளை பெறுவார்கள். பரிகாரம்: ஓம் சுக்ராய நமக என்று 31 முறை தவறாமல் உச்சரிக்கவும்.
விருச்சிகம். உங்கள் ராசியின்படி ராகு 4வது வீட்டில் இருக்கும்போது நீதிமன்றத்தில் ஏதேனும் வழக்கு நிலுவையில் இருந்தால் அதன் விளைவை பற்றி யோசிப்பதன் மூலம் நீங்கள் உங்களை அமைதியற்றவராக மாற்றிக்கொள்ளலாம். இந்த வாரம் உங்கள் புரிதலுடன் குடும்பத்தில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இதன் காரணமாக உறுப்பினர்களிடையே நல்லிணக்கம் மற்றும் சகோதரத்துவ உணர்வு வளரும். வேலை செய்பவர்களும் ஒரு பெரிய பன்னாட்டு நிறுவனத்தில் பணிபுரியும் வாய்ப்பை பெறுவார்கள். எந்த ஒரு போட்டித் தேர்வுக்கும் தயாராகும் மாணவர்கள் இந்த வாரம் வெற்றி பெறுவார்கள். அவர்கள் தங்களை உயர்ந்தவர்களாக கருதாமல் பாடங்களை புரிந்து கொள்வதில் மற்றவர்களின் உதவியை பெற வேண்டும். பரிகாரம்: ஓம் பௌமே நமக என்று தொடர்ந்து 27 முறை உச்சரிக்கவும். தனுசு. உங்கள் ராசியின்படி குரு 7வது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் உடல்நலக் குறைவை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையிலும் சில நல்ல செய்திகளை பெறுவீர்கள். நிதி விஷயங்களில் மிகவும் நல்லதாக இருக்கும். இந்த வாரம் குடும்பத்தில் சில செயல்பாடுகள் அல்லது நல்ல வேலைகள் முடிக்கப்படலாம். நீங்கள் கூட்டாண்மையுடன் வணிகம் செய்தால் இந்த வாரம் உங்கள் துணை தனது வாக்குறுதியை காப்பாற்றவில்லை என்று நீங்கள் உணருவீர்கள். பல மாணவர்களின் உடல்நலம் மோசமடையக்கூடும். இதன் காரணமாக அவர்கள் தங்கள் படிப்பில் கவனம் செலுத்துவதில் சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். பரிகாரம்: ஓம் பிரகஸ்பதியே நமக என்று தொடர்ந்து 21 முறை உச்சரிக்கவும். மகரம். உங்கள் ராசிப்படி சனி 3ஆம் வீட்டில் இருக்கும்போது உங்கள் உடல்நல வாழ்க்கையை பார்த்தால் இந்த வாரம் உங்கள் உடல்நலம் சிறப்பாக இருக்கும். இது போன்ற சூழ்நிலையில் பயனற்ற விஷயங்களில் கவனம் செலுத்துவதை நீங்கள் நிறுத்த வேண்டும். ஒரு குடும்ப உறுப்பினர் உங்களுக்கு நிறைய மன அழுத்தத்தை தரலாம். தொழில் ஜாதகத்தின் அறிகுறிகளின்படி நீங்கள் தொழில்முறை துறையில் தொடர்புடையவராகவும் நல்ல வேலையில் பணிபுரிபவராகவும் இருந்தால் உங்கள் துறையில் முன்னேற பல வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த ராசிக்காரர்களில் சிலருக்கு இந்த வாரம் வெளிநாட்டில் படிக்க வாய்ப்பு கிடைக்கலாம். இருப்பினும் இதற்காக அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே கடினமாக உழைத்து தங்கள் முயற்சிகளை தீவிரப்படுத்தி சரியான திசையில் தொடர்ந்து செயல்பட வேண்டும். பரிகாரம்: சனிக்கிழமை சனி பகவானுக்கு யாகம் ஹவனம் செய்யுங்கள். கும்பம். உங்களுக்கு எது சிறந்தது என்பது உங்களுக்கு மட்டுமே தெரியும். எனவே உறுதியாகவும் வெளிப்படையாகவும் இருங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உடனடி முடிவுகளை எடுங்கள். விளைவுகளை எதிர்கொள்ள தயாராக இருங்கள். உங்கள் பணத்தை தண்ணீர் போல ஓடவிடுவது ஞானத்தின் அடையாளம் அல்ல. நீங்கள் நேசிப்பவர்களுடன் பரிசுகளை பரிமாறிக்கொள்வதற்கு மிகவும் நல்லதாக இருக்கும். பணியிடத்தில் உங்கள் பழைய வேலைகள் காரணமாக உங்கள் மூத்த அதிகாரிகள் மற்றும் முதலாளிகளால் நீங்கள் திட்டப்படலாம். மாணவர்களுக்கு கடினமான உழைப்பின் அடிப்படையில் நல்ல மதிப்பெண்களை பெறுவதில் நீங்கள் வெற்றி பெறுவது மட்டுமல்லாமல் இந்த வெற்றி உங்கள் முன்னேற்றத்திற்கும் வழிவகுக்கும். இது சமூகத்தில் உங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தினரின் மரியாதையை அதிகரிக்கும். பரிகாரம்: ஓம் வாயுபுத்திரே நமக என்று 11 முறை தவறாமல் உச்சரிக்கவும்.
மீனம், இந்த வாரம் நீங்கள் பல முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும். இதன் காரணமாக நீங்கள் மன அழுத்தத்தையும் அமைதியின்மையையும் சந்திக்க நேரிடும். இது போன்ற சூழ்நிலையில் உங்கள் மனதையும் எண்ணங்களையும் கட்டுக்குள் வைத்திருங்கள். மேலும் நீங்கள் எந்த முடிவையும் எடுப்பதில் சிக்கல்களை எதிர்கொண்டால் மூத்தவரின் உதவியை நாடுங்கள். நீங்கள் எவ்வளவு வேகமாக பணம் சம்பாதிக்கிறீர்களோ அவ்வளவு வேகமாக அந்த பணமும் உங்கள் கைகளில் இருந்து நழுவிவிடும். நீங்கள் பல தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவீர்கள். அதன் பலன் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் என்பதால் உங்கள் சமூக மரியாதை அதிகரிக்கும். நீங்கள் ஏதேனும் நுழைவுத் தேர்வுக்கு தயாராகி வருகிறீர்கள் என்றால் இந்த வாரம் நீங்கள் மிகவும் கவனமாக படிக்க வேண்டும். இது தவிர மாணவர்கள் தங்கள் படிப்புகளுக்கிடையில் தங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த சிறிது நேரம் ஒதுக்குவது நல்லது. பரிகாரம்: வியாழக்கிழமை ஏழை பிராமணர்களுக்கு உணவு தானம் செய்யுங்கள்.